இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள், உங்கள் உடைகளை அல்ல, அவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை யோனாஸ் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். எபிரேயம் அதிக வார்த்தைகளை வைத்திராது. ஆனால் இந்த ஆண்டவருடைய கருணையையும் அவருடைய அன்பையும் அவருடைய மன்னிக்கும் உற்சாகத்தையும் சொல்லுகின்ற பொழுது இந்த வார்த்தைகளை எல்லாம் அந்த எபிரேய மொழியில் இந்த இறைவாக்கினர்கள் உரைக்கின்ற பொழுது நம்முடைய இதயம் மிகவும் அன்பால் பொங்கி வழிகிறது. நாம் தொழும் ஆண்டவர், நாம் வழிபடும் ஆண்டவர், நம்மை அன்பு செய்பவர், இரக்கமிக்கவர், அருள் நிறைந்தவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். தண்டனையை குறித்து நம்முடைய குழந்தைக்கு ஏதோ ஆகிவிடுமோ, தண்டனையினால் அவன் வலிமை இழந்து விடுவானோ, என்னை விட்டு அகன்று விடுவானோ என்று நினைத்து அவர் மனம் மாறுகிறவர். எத்தகைய வார்த்தைகளை நுணுக்கமாக அவர் சொல்லி வைக்கிறார் பாருங்கள். எனவே இந்த நாள் கடவுளை நினைக்கின்ற நாள் என்பதை மறக்க வேண்டாம். நமது பாவம் அல்ல, நம்மை அன்பு செய்து நமக்காக இறந்து நம்முடைய பாவங்களையும் சாவையும் மன்னித்த கிறிஸ்துவை நாம் நினைத்து பார்க்க திருச்சபையானது நம்மை அழைக்கின்றது. பேதுருவை பாருங்கள், நிறைய மீன் கிடைத்தது, எல்லாரும் படகுல இருக்கிறாங்க, இவர் மட்டும் ஓடி வருகிறார். ஆண்டவர் தன் முன்னால் நிற்கிறவர் சாதாரண மனிதர் அல்ல, ஆண்டவர் என்று அவருக்கு தெரிகிறது. என்ன செய்கிறார்? நான் பாவி, நெடுஞ்சான் கிடையாக விழுந்து இயேசுவின் திருமுன் வணங்குகிறார். நான் பாவி, என்னை விட்டு அகன்று போம், நான் உம்மிடம் வந்தால் நீர் தீட்டுப்பட்டு விடுவீர், அத்தகைய பாவங்களை நான் செய்திருக்கிறேன். அப்போ ஒரு மனிதன் கடவுளுடைய அந்த பெருமையை நினைத்து பார்க்கிறான், தன்னை ஒன்றுமில்லாமையால் மாற்றுகிறான். நாம் எல்லாரும் நாதான் நீதிமான், நான் எந்த தவறும் செய்யவில்லை, எந்த குற்றமும் செய்யவில்லை, நாம் எல்லோரும் பீடத்தில் வைத்து வணங்கப்பட வேண்டியவர்கள், ஆனால் தவறுதலாக எங்கேயோ இருந்திருக்கிறோம். எந்த மனிதன் தன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொள்ளுகிறானோ, தான் பலவீனன் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறானோ, அவனுக்குத்தான் மன்னிப்பு கிடைக்கும். இயேசுவும் அதைத்தான் சொல்லி இருக்கிறார். பாவிகளை மீட்கவே, அவர்களை ஆசீர்வதிக்கவே, அவர்களை மன்னிக்கவே மனுமகன் வந்திருக்கிறார் என்று அவர் தெளிவாக சொல்லுகிறார்.
நம்முடைய திருப்பாடல் ஆசிரியரும் அழகாக இங்கே சொல்லுவார், ஆண்டவரே, நான் படைக்கப்பட்டவன், பலவீனன், உம்முடைய இரக்கத்தை நான் நம்பியிருக்கிறேன். நான் பாவத்தை அதிகமாக செய்து விட்டேன். எனவே என்னுடைய பாவத்தை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன், அது என் கண்முன்னே நிற்கின்றது என்று 51வது சங்கீதம் இப்போது பாடினோமே, அந்த சங்கீதத்தில் இருக்கிறது. அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை நான் நினைத்து பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களே, 51வது சங்கீதம் 10வது 11வது வசனங்களை திருப்பி திருப்பி நீங்கள் படியுங்கள். கடவுளே, துய்யதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உம் முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். இன்றைக்கு 2500 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் தாவீது அரசர் பாவம் செய்து கடவுளுக்கு எதிராக குற்றம் புரிந்த அந்த நிலையை நினைத்து பாடுகின்ற பாடல்களின் வைர வரிகள் இவைகள். சங்கீதங்கள், திருப்பாக்கள் எல்லாம் நம்முடைய மனதை அப்படியே உலுக்குகின்றன, உருக்கி அப்படியே புடமிடுகின்றன. ஆண்டவரிடம் நாம் திரும்பி வருவோம். நற்செய்தியில் நமக்கு கூறப்பட்டிருக்கிறது என்னவென்றால், நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் என்பது என்ன? கடவுளோடு பேசுவது, மௌனமாக இருப்பது, இதயத்தில் எந்த சலனமும் இன்றி இருப்பது. இதயங்கள் கொதித்தெழும் பொழுது, சினத்தினால் பொங்கி எழும் பொழுது, அதிலே தவறுகளும் தீய சிந்தனைகளும் ஊடாடும் பொழுது நாம் சும்மா இருக்க முடியாது. இதயம் எப்பொழுதும் வேறு வேறு சிந்தனைகளை அது ஆக்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் கடவுள் முன்னால் நீ மௌனமாக இருக்க வேண்டும். நீயே பேசிக்கொண்டிருக்க கூடாது. எனக்கு இதை தாரும், அதை தாரும், சுகத்தை தாரும், நோயிலிருந்து விடுதலை தாரும், பணம் தாரும், வசதி எல்லாம் இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன். கேட்பது நல்லதுதான். ஆனால் அதை விட மேலானது என்ன? அவரோடு இணைந்திருப்பது, அவரோடு சுவாசிப்பது, அவரோடு உரையாடுவது, அவரோடு நடப்பது, அவரில் கரைந்து விடுவது, இரண்டர அவரை அன்பு செய்வது, அதுதான் உண்மையான ஜெபம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஜெபத்தில் இறைவன் நம்மோடு பேசுகிறார். நம் இதயம் மௌனமாக இருக்கும் பொழுது என்னென்ன வழிகளில் நீ நடக்க வேண்டும், எந்தெந்த வழிகளை நீ கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி உண்மையோடும் நீதியோடும் அன்போடும் மற்றவர்களை அணுக வேண்டும் என்று அவர் நமக்கு சொல்லுகிறார். அதனாலேதான் ஒரு பெரிய அறிஞர் கூறுகிறார், அறிவுள்ளவன் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருப்பான். கடவுளுக்கு புத்திமதி சொல்லுவோம் நம்ம எல்லாரும்.
நாளைக்கு உன்னை வந்து சந்திக்கிறேன், ரெடியா இரு. நாளைக்கு எனக்கு இந்த வியாபாரத்துல முதலீட்டுல எனக்கு ரொம்ப வெற்றியை கொடு, ரொம்ப ஆதாயத்தை கொடு. நம்ம எல்லாம் கட்டளை போடுறோம் ஜெபத்துல, ஆண்டவரே நீ எனக்கு எல்லாத்தையும் செல்லிது கொடு அப்படின்னு. அவர் கடவுள் இல்லையா? என்னை ஆசீர்வதியும், உம் சித்தம் போல் என்னை நடத்தும் என்று விவிலியம் கூறவில்லையா? இயேசுவே, இந்த கலம் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால், துன்பக்கலம் நீங்க வேண்டும் என்றால் நீக்கியருளும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே ஆகட்டும். ஆண்டவர் நம்முடைய எஜமான், நம்முடைய முதலாளி. அவர் விரும்புறபடிதான் நம்ம செய்யறது. உம் சித்தம் போல் நடத்தும், உம்முடைய வார்த்தையின்படி எனக்காகட்டும். அன்னை மரியாளை நாம் நினைச்சு பார்க்கிறோமா? அதனால அறிவுடையவன் பேசிக்கொண்டே இருப்பான், ஆனால் ஞானமுடையவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். அவனுடைய இதயத்தின் ஆழத்தில் அந்த வார்த்தைகள் செல்லும். அவன் மனம் மாறுவான். கடவுள் அவனை தொடுவார், அவனை புதுப்பிப்பார், அவனை புனிதப்படுத்துவார். அவனுடைய இதயம் ஆறுதல் பெறும். காயங்கள் தழும்புகள் எல்லாம் ஓடிவிடும். இதயத்தை ஆண்டவர் வீற்றிருக்கின்ற கொலுவாக அதை மாற்றி விடுவார். அதுதான் ஜெபம். அன்புக்குரியவர்களே, நோன்பு இருங்கள், உபவாசம் இருங்கள், அப்படியெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது தர்மம் செய்ய வேண்டும். எப்படி தர்மம் செய்ய வேண்டும்? பெரிய போஸ்டரை முதல்ல அடிச்சுக்கிட்டு அது பிறகு தர்மம் செய்கிறது மாதிரி நம்முடைய பொலிட்டீஷியன்ஸ் இருக்கிறாங்க. அந்த நோயை நம்மையும் பிடிச்சுக்கிறது. வெளிவேடக்கு வேண்டாம், போலித்தனம் வேண்டாம், தம்பட்டம் அடித்துக் கொள்ள வேண்டாம், டும் டும் என்று சொல்லிக்கொள்ள வேண்டாம் தர்ம செயல்களை. அந்த தர்ம செயல்கள் இறைவன் பால் நம்மை இழுத்துச் செல்லும் அன்பு வழிகள் என்பதை நீங்கள் மறக்க வேண்டும். தர்மம் செய்து பிறருடைய பசியை போக்குகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, அதுதான் பிறரை நேசிக்க வேண்டும், பிறரை அன்பு செய்ய வேண்டும், அரவணைக்க வேண்டும். அவர்களுடைய குற்றங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நட்பு கொள்ள முடியாது. ஆண்டவர் நம்முடைய குற்றங்களை பார்த்து நம்மை பாவிகள் என்று நினைத்தார் என்றால் அவள் அடித்து விடுவார், நொறுக்கி விடுவார். நாம் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. தாவீது அரசர் அதைத்தான் சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை நினைவு கூர்ந்தால் நான் உம்முடைய திருமுன்னால நிற்க முடியாது. உம்மிடம் இரக்கம் இருப்பதால் நம்பிக்கையோடு வருகிறேன், ஆற்றலோடு வருகிறேன். நாம் எல்லோரும் நம்பிக்கையின் மக்கள். இதனால்தான் நம்பிக்கையின் பயணிகள் என்று இந்த யூபிலி ஆண்டு நம்மை கூறுகிறது. அடுத்தது தர்மம் செய்து விட்டோம். நோன்பு. நோன்பு எதற்காக இருக்கணும்? என்னையே வருத்திக் கொள்வதா? சாப்பிடாம இருப்பதா? இந்த சாப்பாடு இல்லாம இருக்கிறதுனாலையும் ஜெபம் செய்யறதுனாலையும் மற்றவர்களுக்கு தர்மம் செய்யறதுனாலையும் நீ என்ன செய்யணும்? அடிமை தலையை ஒழிக்க வேண்டும்.
ஏசாயா 58வது அதிகாரத்தை பாருங்கள். நோன்பு எல்லாம் எது? இது சாப்பிடாம இருக்கிறதா? நீர்மை படையலை கொண்டு வருகிறதா? காணிக்கை செலுத்துவதா? அடிமை தலைகளை ஒடியுங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், உடையற்றோருக்கும் இல்லிடமற்றோருக்கும் கருணை கூர்ந்து அவர்களை கவனியுங்கள். உன்னுடைய நோன்பினால் நீ சேர்த்து வைத்த பணத்தை என்ன செய்கிறாய்? ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து மகிழ்கிறாய். அந்த நிலை வரும் பொழுது அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலமானது பொருள் உள்ளதாக இருக்கும், நம்மை மாற்றுவதாக இருக்கும். நாம் இறைவனிடம் அன்போடு வரலாம், அறிவோடு அன்போடு வரலாம், அவரை நினைத்து வரலாம். அவர்தான் சொல்லுகிறார், மனம் திரும்புவோரை தம்பால் ஈர்த்து கொள்வார். சீராக்கு 17ஆம் அதிகாரம் இந்த நாட்கள்ல வாசித்தோம். சீராக்கு 17ஆம் அதிகாரம் 20லிருந்து 29 வரை உள்ள வசனங்களை பாருங்க. மனம் வருந்துவோரை தம்பால் ஈர்த்து கொள்வார், நம்பிக்கை இழந்தோரை ஊக்குவிப்பார். அவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டுவிடுங்கள், குற்றங்களை குறைத்துக் கொள்ளுங்கள், அநீதி விலங்குகளை, அருவருக்க தகுந்த செயல்களை எல்லாம் நீக்கிவிடுங்கள் என்று அவர் கூறுகின்ற வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.